இப்போ இந்த உதயநிதி பதினாறு முறை வந்து ராஜ் கவுண்டர் கவுண்டர்னு சொல்கிறது வந்து தமிழகத்தில் நிறைய பேருக்கு வந்து சமூக நீதி பேசுகிறீங்க, ஆனால் இத்தனை முறை சாதி சங்கத்துக்கு சாதியோட பெயரை நீங்கள் கூப்பிடுறத எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் வந்து ஒரு கட்சியோட தலைவராகவோ நீங்கள் வந்து ஒரு சாதி சங்கத்தினுடைய உறுப்பினராக நீங்கள் பேசலை, இந்த தமிழகத்தினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட துணை முதல்வர் நீங்கள் பேசுகிறதே மிகவும் ஒரு வருத்தமாக இருக்குன்னு பேசியிருக்காங்க.
இல்லை, அவர் அவருக்கு அரசியல் தெரியாது. ஒரு சினிமா நடிகர், திரைத்துறையிலிருந்து வந்துட்டார். ஒரு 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 குடும்பத்தில் பிறந்து விட்டார்ன்றதுனால அவருக்கு தமிழும் இந்த சமூகத்தை பற்றி அடிப்படை தெரியும்ன்றத நீங்கள் நம்பக்கூடாது. தெரியாது.
நான் கலைஞர் காலகட்டத்திலேருந்தே நான் குழந்தையா இருந்தே நான் வந்திருக்கேன், எனக்கு தெரியும் அது.
அவங்க குழந்தையா இருந்துட்டா குழந்தை சரி பால் குடிக்கும் போதே தெரிஞ்சிருமா? என்ன வயசாகுது பாரம்பரியத்தில்?
இல்லை, அந்த பாரம்பரியத்திலேருந்து வரவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம் அரசியல்.
இல்லை இல்லை, நீங்கள் பாரம்பரியத்திலிருந்து வராருன்றதுனால, திரு கருணாநிதி குடும்ப பாரம்பரியத்திலிருந்து வருவா வராருன்றதுனால அவருக்கு எல்லாம் தெரியும்னு பொருள் கொள்ள முடியாது. புரியுதுங்களா? அப்போ இதே திரு உதயநிதி வாலிப விருந்தெல்லாம் படிச்சிருக்காரா? படிச்சிருக்க மாட்டார்ல. வான்கோழியை படிச்சிருப்பாரா? படிச்சிருக்க மாட்டார்ல. அப்போ இதையும் நீங்க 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 இது இதையும் சொல்லணும் அவர்கிட்ட. அப்பா, உங்க தாத்தா வான்கோழி போன்ற கதையெல்லாம் எழுதியிருக்காரு அப்பா, அப்பா உங்க தாத்தா வாலிப விருந்தெல்லாம் எழுதியிருக்காரு அப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்ப இது இதெல்லாம் உட்பட்டு தான் வராரா? பாரம்பரியம் என்பது கருணாநிதியினுடைய, திரு கருணாநிதியினுடைய பாரம்பரியம் என்பது இதெல்லாம் சம்பந்தப்படுதான்னு நான் கேட்கிறேன். சரிங்களா? அதனால எந்த அளவுக்கு சாதி வெறி பிடித்தவர் கருணாநிதி அப்படின்னு அன்னை sathyavaanimuthu எனது போராட்டம் என்ற நூலில் பதிவு செஞ்சிருக்காங்க. தான் அரிஜன அமைச்சராக இருக்கின்ற பொழுது கருணாநிதி எந்த அளவுக்கெல்லாம் தொல்லை கொடுத்தாரு, அரிஜன மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை எப்படி பயன்படுத்தினார்கள் அப்படின்றதெல்லாம் எனது போராட்டம் என்ற நூல் நீங்கள் கண்டிப்பாக படித்து பார்த்துருங்க. இந்த ஆதி திராவிடர் அப்படின்ற சொல்லை திரு எம்ஜிஆர் அவர்களால் தான் ஆதி திராவிட நலத்துறைன்னு மாற்றப்பட்டதே தவிர, கருணாநிதி முதல்வராக இருக்கின்ற காலத்தில் அது அரிஜன நலத்துறை தான் அப்படின்னு இந்த வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் அவர்களுக்கு சாதி ஒழிப்பு இதெல்லாம் சும்மா பேச்சு.